மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளும் ஒரு திருக்கோவிலை பார்த்து கொண்டு வருகிறோம். பரிகாரத்திற்காக என்றில்லாமல் இறை பக்திக்காக ஆலயம் செல்வதே நல்லது. இந்த நல்ல சிந்தனையோடு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். தேவார பாடல்கள் பெற்ற திருத்தலங்களில் இந்த திருக்கோவிலும் ஒன்று. திருஞான சம்பந்த பெருமானால் பதிகம் பெற்ற மிக முக்கியமான திருக்கோவில் இது. திருச்சிக்கு அருகில் திருநெடுங்களம் என்னும் ஊரில் அமைந்திருக்கும் திருநெடுங்களநாதர் திருக்கோவிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் காவிரியின் தென்கரை தலங்களில் நூற்று இருபத்தெட்டாவது தலமாக புகழ்பெற்று விளங்குகிறது இந்த திருநெடுங்களம் திருக்கோயில். இந்த திருக்கோயில் திருச்சி தஞ்சாவூர் நெடுஞ்சாலையில் தூவாக்குடி என்னும் இடத்தில் இடதுபுறமாகச் செல்லும் சாலையில் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று வகையிலும் சிறப்பு பெற்ற இந்த திருநெடுங்களம் திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் திருநெடுங்களநாதர், நித்த மணாளர், நித்திய சுந்தரேஸ்வரர் என்ற திருநாமங்களால் அழைக்கப்படுகிறார். இத்தலத்து இறைவியோ ஒப்பில்லா நாயகி மங்களாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். சுந்தர தீர்த்தம் மற்றும் அகத்திய தீர்த்தம் உடைய இந்த திருநெடுங்களநாதர் திருக்கோயிலில் தனு மரங்களாக கஸ்தூரி அரளி மற்றும் வில்வம் விளங்குகிறது.
சுந்தர தீர்த்தம் கோவிலுக்கு எதிரிலேயே இருக்கிறது. கோயிலுக்கு வலப்புறம் விநாயகரும் இடப்புறம் முருகப்பெருமானும் கருப்பண்ணசாமியும் உள்ளார்கள். ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்தில் ஞானசம்பந்தர் இத்திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்ட வரலாறு கதை சிற்பங்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கோபுரத்தை அடுத்த கொடிக்கம்பம், மலர்ந்த தாமரை போன்ற பலிபீடம், அடுத்து நந்தி மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. நந்தி மண்டபத்திற்கு வலப்பக்கத்தில் தெற்கு நோக்கிய அமைப்பில் அம்பாள் சன்னதி உள்ளது. தனது மேலிரு கைகளில் தாமரை மலர்களை தாங்கியும் கீழிரு கைகளில் அபய வரத முத்திரைகளை தாங்கியும் ஒப்பில்லா நாயகி அருள் புரிகிறாள்.
அடியார்களுக்கு ஏற்படும் இடர்களை களைவாய் என்று பொருள்பட திருஞான சம்பந்தர் இத்திருத்தலத்து இறைவனை போற்றி அருளிய திருப்பதிகம் இடர்களையும் பதிகம் என்று போற்றப்படுகிறது. இந்த திருப்பதிகத்தை மனம் ஒருமித்து பாடினால் இடரில்லாமல் போகும் என்பது பலரது அனுபவம்.
சுவாமி சன்னதி முன் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஆகிய அமைப்புடன் கிழக்கு நோக்கி உள்ளது. கருவறையில் சிவபெருமான் திருநெடுங்களத்து நித்திய மணாளர் சுயம்பு லிங்கமாக சதுர வடிவில் ஆவுடையில் எழுந்தருளி அருள் வழங்குகிறார். சுவாமிக்கு மேல் உத்திராட்ச பந்தல் உள்ளது. கருவறையின் உட்புற அமைப்பு புதுமையாக அறுகோண அமைப்பில் அமைந்துள்ளது. கருவறையின் மீது ஒரு விமானம், அர்த்த மண்டபத்திற்கு மேல் ஒரு விமானமும் ஆக இரு விமானத்துடன் காசியில் உள்ளது போல் எங்கும் இருப்பதால் இது தட்சிண கைலாசம் என்கிறார்கள். இக்கோவிலுக்கு யாரெல்லாம் திருத்தொண்டு செய்துள்ளனர் என்பதை திருக்கோவிலில் காணப்படும் முப்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுச் செய்திகளின் மூலம் அறிய முடிகிறது.
உலகத் தாயாக விளங்கும் உமையன்னை சிவபரம்பொருளை நோக்கி இத்தலத்தில் தவம் செய்தாள். அப்போது பெருமாள் கள்ள உருவத்தில் தோன்றி தேவியின் கைப்பற்றினார். அச்சமுற்று தாழைச் சோலையில் தேவி ஒளிய இறைவன் பின்தொடர்ந்து மெய்யுணர்த்தி ஆட்கொண்டான் என்பது இந்த திருக்கோயிலின் தல வரலாறு. திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டு அருளிய இடர்களையும் பதிகம் இன்றும் அடியவர்களின் இடர் களைகிறது. அப்பர் நிழலார் சோலை நெடுங்களத்து நிலாய நித்த மணாளனை என்றருளுகிறார். அயடிகள் கடாவர்கோன் நாயனார் அருளிய கஷேத்திர திருவெண்பாவில் திருநெடுங்களத்து இறைவனின் திருவடிகளை எப்போதும் நினைக்க வேண்டும் என்கிறார். இத்தலமுருகனை அருணகிரிநாதர் திருப்புகழில் புகழ்கிறார். சோழர் காலத்து கலைநயமிக்க கல்வுரல் உள்ள இத்த திருத்தல இறைவனுக்கு மாதுளை அபிஷேகம் செய்வதால் நினைத்த காரியம் நடைபெறும். இத்தலத்தில் மேற்கு முகமாய் உள்ள சூரியனை பார்த்தே மற்ற கிரகங்கள் அமைந்திருப்பதே இக்கோயிலின் சிறப்பு. ஒப்பில்லா நாயகி உடனுறை திருநெடுங்களநாதரை வணங்கி அருள் பெறுவோம்.
ஆலயம் சென்று இறைவனை தொழுவதே கற்றதனால் ஆய பயன் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இறைவனை எப்படி தொழுவது என்ற கேள்விக்கு விடையாகவே பக்தி இலக்கியங்கள் உள்ளன. இறைவனை தொழுவது என்பது இறைவனின் புகழை பாடுவதே ஆகும். இதோ இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதர் ஒவ்வொரு திருத்தலமாக நமக்கு தரிசனம் செய்து வைக்கின்றார். அங்கே எழுந்தருளியிருக்கும் இறைவனை நமக்கு நேருக்கு நேராக காண்பிக்கின்றார். அப்படிப்பட்ட அவர் இலங்கையில் கதிர்காமம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை இப்பொழுது நமக்கு காண்பிக்கின்றார். இந்த பாடலில் முழுவதுமே கான் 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 என்றே வரும் அற்புதமான பாடல் வரிகள். அந்த பாடல் வரிகள் சொல்லக்கூடிய கதிர்காம திருத்தல வரலாறு என்று சொல்கின்றோம் அல்லவா, அதையும் பாடலை பார்த்துவிட்டு பிறகு பார்ப்போம். திருமகள் உலாவு இரு புயமுராரி திருமருக நாம பெருமாள் கான் செகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான் மணி தரளம் வீசி அணி அறிவி சூழும் மருவு கதிர்காம பெருமாள் கான் அருவரைகள் நீரு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமயர் குலேச பெருமாள் கான் இலகு சிலை வேடர் கொடியன் அதிபார இருதன வினோத பெருமாளே.
கதிர்காமத்தில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமான் மீது துதியாக அமைந்த பாடல் இது. இந்த பாடலுக்கு இரண்டு விதமான பொருள்கள் உண்டு. முதன் முதலில் நாம் இப்பொழுது பார்க்கக்கூடியது அந்த கதிர்காம திருத்தல வரலாற்றை. மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள் கான், நினைப்பவர் உள்ளம் கோவிலா கொள்பவன் என்று சொல்கின்றோம் அல்லவா? இறைவன் நம் உள்ளங்களில் எழுந்தருளியிருந்து பச்சை மயில் மீது ஏறி அமர்ந்து அப்படியே திருவிளையாடல் புரிகின்றானாம். அது மட்டுமல்ல, மணிதரளம் வீசி அணி அருவி சோழும் மருவு கதிர்காம பெருமாள் கான், மணிகளையும் முத்துக்களையும் அப்படியே அலைகளால் வாரி கொணர்ந்து கரையில் சேர்க்கின்றது அந்த மாணிக்க கங்கை என்று சொல்லக்கூடிய அந்த நதி. அதாவது கதிர்காமத்தில் முருகப்பெருமான் இந்த மாணிக்க கங்கையின் கரையில்தான் எழுந்தருளி இருக்கின்றான். அற்புதமான தகவல். இறைவன் எவ்வாறெல்லாம் முருகப்பெருமான் அருள் ஆடல் புரிகின்றான் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியது. அதாவது இதயாம்பரம் என்பவர் ஒருவர். அம்பரம் என்றால் நமக்கே தெரியும், ஆகாயம், இதயம் என்றால் தெரியும். இந்த இதயத்தை அவ்வாறு வெட்ட வெளியாக தூய்மையாக வைத்திருக்கக்கூடியவர் ஒரு முனிவர். முனிவர் என்றாலே பலமுறை நாம் பார்த்திருக்கிறோம், முனிதலை நீக்கியவர்கள் யாரோ அவர்களெல்லாம் முனிவர்கள். அதாவது முனிதல் என்றால் கோபம் என்பது பொருள். அந்த கோபத்தை களைந்தவர்கள் யாரோ அவர்கள்தான் முனிவர்கள். அப்படிப்பட்ட இதயாம்பரம்னு சொல்லக்கூடிய அந்த முனிவருக்கு ஒரு ஆண் குழந்தை உண்டு. கல்யாணம் என்பது பெயர். கல்யாணத்தை குருகுலவாசத்திற்கு அனுப்பினார்கள். குழந்தை நன்றாக படித்து நல்ல முறையில் படிப்பை முடித்துவிட்டு திரும்பினான். பெற்றோர்களுக்கு சந்தோஷம். ஒரு குழந்தை நல்ல விதத்தில் படித்து தேறிவிட்டான் என்றால் சந்தோஷப்பட மாட்டார்களா? உடனே அடுத்ததற்கு நமது மனம் தாவுகின்றதல்லவா? நல்ல பொண்ணா பார்த்து குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுடணும் சொல்கிறோம் அல்லவா? அதுபோல இந்த கல்யாணத்திடம் அவர்கள் பெற்றோர்கள் சொன்னார்கள், அன்பு மகனே, உனக்கு ஆதரவாக இல்லறத்தில் ஈடுபடுவதற்காக ஒரு நல்ல பெண்மணியை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்க தீர்மானித்திருக்கிறோம். உடனே கல்யாணம் கேட்டான். அப்பா, அறிவுள்ளவன் கல்யாணம் செய்து கொள்வானா? இந்த மனிதன் தன்னுடைய தூக்கத்தை கெடுத்து கொள்வதற்காக, தன்னுடைய உடம்பு ஆரோக்கியத்தை கொடுத்து கொள்வதற்காக, தன்னுடைய நிம்மதியை கெடுத்து கொள்வதற்காகத்தான் திருமணம் செய்து கொள்கின்றானே தவிர அறிவுள்ளவன் எங்கேயாவது அறிவையர் கையை பற்றி அருமணம் புரிந்து கொள்வானா? என்ன வாதம் பார்த்தீர்களா? தகப்பனார் எவ்வளவோ சொல்லி பார்த்தார். அப்பா, நமக்கு வழிகாட்டுவதற்காகத்தானடா நமக்கு தெய்வங்களே திருமணங்கள் செய்து கொண்டதாக முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, மறக்காதே. கேட்கலை. கடைசியில் இந்த குழந்தையை கல்யாணத்தை, அப்பா நீ வேகமாக செல், அகஸ்திய முனிவரை பார், அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கு, உனக்கு அவர் என்ன சொல்கின்றாரோ அதன்படி நீ நடந்து கொள்.
அகஸ்தியர் சொன்னால் நான் கேட்கின்றேன், அவர் நல்ல வழியைத்தான் காண்பிப்பார். வெகு வேகமாக சென்று அகஸ்தியரை தரிசித்து திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்து நின்றான். கல்யாணம். அவர் உடனே கேட்டார், அப்பா, உன்னை பெற்றவர்கள் எவ்வளவோ சொல்லியும் மறுத்துவிட்டாயே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதை மறந்து போய்விட்டாயா? அல்லது நீ குருகுலத்தில் இதை படித்த பொழுது ஒதுக்கி வைத்து விட்டாயா? ம்? அப்பா அம்மா பேச்சை மீறலாமா? குருநாதா, எல்லாரும் கல்யாணம், கார்த்தி, குழந்தை, குட்டி, குடும்பம், நான் ஒருவன் ஒதுங்கி இருக்கிறேன், எனக்கு நீங்கள்தான் நல்வழி காட்டி அருள் புரிய வேண்டும். கடைசியில் வேறு வழியற்ற நிலையில் அகஸ்தியர் இந்த இளைஞனிடம் ஒரு இவ்வளவு பெரிய பெட்டி, அந்த பெட்டி அளித்தார். அப்பா குழந்தாய், கல்யாணம், இதை பத்திரமாக வைத்துக்கொள், உனக்கு மந்திர உபதேசம் செய்கின்றேன். அந்த மந்திரத்தை நீ ஒரு இடத்தில் அமர்ந்திருந்து பலகாலம் ஜபம் செய், ஜபம் செய், அது உனக்கு சித்தியானவுடன், குருநாதா தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது, எனக்கு அந்த மந்திரம் சித்தியாகிவிட்டது என்பதை நான் எவ்வாறு அறிந்து கொள்வது என்று கேட்டான். அப்பா கவலைப்படாத, அதாவது ஒரு மாபெரும் ஜோதி, பிரம்மாண்டமான ஜோதி ஒன்று வந்து இந்த எந்திர பெட்டிக்குள் அடங்கும், சித்தியாகிவிட்டது என்று தீர்மானித்துக்கொள். அந்த எந்திர பெட்டியை எடுத்துக்கொண்டு வா, உனக்கு அங்கே எந்த இடத்தில் இதை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அந்த இடத்தில் இதை வைத்து நீ வழிபாடு செய் என்றார். நமது குழந்தை கல்யாணம் இந்த எந்திர பெட்டியுடன் அகஸ்தியர் உபதேசத்துடன் கிளம்பினான். அங்கே காட்டிற்குள் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றான். ஒரு மாபெரும் விபரீதம் விளைந்தது. ஆறுமுக வள்ளல் அங்கே அவனை கட்டி காப்பாற்றினார். அங்கே விளைந்த விபரீதம் என்ன, ஆறுமுக வள்ளல் எவ்வாறு வந்து அவனுக்கு அருள் புரிந்தார் என்பதை நமது அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். அதே போல நமக்கும் எந்த விதமான விபரீதங்களும் தொல்லைகளும் நம்மை வந்து தாக்காதபடி அந்த ஆறுமுக வள்ளலை வேண்டுவோம், அவன் அருளுவான்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.